வணக்கம், nerupputhamizhan. நம்ம canada வில் மிஸ்ட்ரி ஹில்ஸ் ட்ரைல் அந்த ஏரியாவில் road போடுறாங்க. அதான் பார்க்குறீங்க. road போடுறதுக்கு எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியுதா? இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. எவ்வளோ கொஞ்சம் எல்லாம் அப்டேட்டடாக இருக்கு. வித்தியாச வித்தியாசமான வண்டிகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு road போடுறாங்க, அது எவ்வளவு பேர் அதுக்கு அங்கே நிற்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்க. முன்னாடி ஒருத்தர் இப்போன்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் மெதுவாவான்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த கடைசியில் ஒருத்தர் நிற்கிறாரு எண்டில். இது எப்படி ஒரு வேலைகளை செய்கிறாங்க பாதுகாப்பாக போகக்கூடியவங்களுக்கு. அங்கே பாருங்கள், அவர் ஸ்லோ போர்டு காட்டுறாரு, அந்த பக்கம் வர்றவங்கள ஸ்லோ பண்ணுறாரு. இதுதாங்க முறையான வேலை செய்யக்கூடிய பாதுகாப்பு முறை.